இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் K E. Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
உண்மையிலே ஃப்ரேமை பார்க்கும்போது பயமாக இருக்குது. அவர் விக்ரம் சாரோட நடிப்பு சொல்லவே வேணாம். அது நிச்சயமாக அவர் ப. ரஞ்சித் சாரோட டைரக்ஷனில் அவர் நம்ம நண்பர் ஞானவேல் ராஜா பணம் பணமாகவே பார்க்காம செலவு பண்ணுவார். அவ்வளோ அருமையான ப்ரொடியூசர். நிச்சயமாக இந்த படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஜிவி பிரகாஷ் சார் ஆகட்டும், இந்த கூட்டணி பார்வதி, மாளவிகா, பசுபதி சார் அத்தனை பேரும், சிவகுமார் சார் வந்திருக்காங்க, மிச்சம் ஞானவேல் சாரோட ஃபாதர், அத்தனை பேருக்கு என்னோடய வணக்கம். நிச்சயமாக மனசார வேண்டி சொல்கிறேன், இந்த படம் பெரிய ஹிட்டாகி தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு வேர்ல்டு லெவல் படம் பார்த்த மாதிரி இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கும்போது நிச்சயமாக பெரிய ஹிட் ஆகும். நன்றி, வணக்கம்.
போகிறோம். பட் முதல்ல வந்து இப்போ ஃபிசிக்கலாக நீங்கள் எல்லாருமே மெனக்கெட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியுது. அதை பற்றி பெருசாக நீங்கள் சொல்லணுன்றது கூட இல்லை. பட் உங்களோட ஸ்பெசிஃபிக் ப்ரிப்பரேஷன், மென்டலாக படத்தோட அந்த கேரக்டருக்குள்ள நீங்கள் நிறையா கேள்விகள் கேட்டு டைரக்டர் சார் கிட்ட வந்து தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்றதை பற்றி அடிக்கடி ஒரு உரையாடல் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். பட் அந்த கேரக்டருக்குள்ள எப்படி இறங்குனீங்க? வெளில வந்துட்டீங்களா?
கண்டிப்பாக இல்லை.
ஓ, அப்படியா?
வரவே மாட்டேன் நான். கங்கம்மாள் எனக்கு actually first let me say அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இது ஒரு பெரிய செலிப்ரேஷன் ஆகுது. First of all, I have to say a few things about my team.
Please.
We are here to celebrate the musical aspect of Thangalaan. அப்போ அதுக்கு GV Prakash, this is my first film with you, as in you've done music. ஆனால் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆல்ரெடி. நீங்கள் நடிகைங்கிறதும் ஒரு பெரிய விஷயந்தான். So as an actor, I respect that your mind is expanding all the time, and that's wonderful. நீங்கள் இந்த படத்துக்கு கொடுத்த music has elevated everything. அப்போது அதுக்காக நீங்கள் பண்ண ரிசர்ச்சுக்கு, அதுக்கு நீங்கள் காமிச்ச அந்த டெடிகேஷனுக்கு நன்றி. Thank you so much for elevating our work as well. அப்புறம் ஸ்டுடியோ க்ரீன், ஆப்வியஸ்லி நம்ம blockbuster production house, giving blockbuster one after the other. உலகத்தர திரைப்படங்கள் கொடுத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதும் ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் கன்சிடர் பண்ணுறேன். So thank you, Neelam Productions.
And it's important now to come to Ranjith. ஏன்னா நம்ம கங்கம்மாள் பற்றி பேசும்போது நான் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை. அண்ட் அது வந்து if will it come true or no, I didn't know. Many many issues came up. இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதும் I didn't get it. ஆனால் அது ஒரு காரணம் இருக்குது, நான் கங்கம்மாலா தான் இருக்கணும். I think அது it's written somewhere. So when he called me, I immediately wanted to say yes. ஆனால் நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன் அவங்கள, கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு நரேஷன் வேணும்னு எல்லாம் சொல்லி. ஆனால் he was very patient, at least in the beginning. இந்த கங்கம்மாள்ங்கிற கேரக்டர் மட்டும் இல்லை, அவங்க உருவாக்கின உலகங்கள், கதைகள், பாலிட்டிக்ஸ், இதுக்கெல்லாம் நான் I am completely aligned with you. And அதுக்காக உங்கள் கூட இந்த கங்கம்மாவா வாழ சான்ஸ் கிடைச்சதுக்கு thanks, நன்றி. எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு நன்றி. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 30 films I have done, only 30 films, I'm that young. ஆனால் I have worked with so many actors. ஆனால் ஒரு ஆக்டரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு quality is generosity, according to me. ஆனால் நம்ம டீமுக்கு இல்லைனா லைக் ஈவன் கோ ஆக்டர்ஸ் யாராக இருந்தாலும் அந்த கைண்ட்னஸ் இருக்கணும். You should understand that இது எல்லாமே ஒரு டீம் எஃபர்ட்டுங்கிறது. அதோட biggest example I got to see in Chiyaan Vikram. ஆனால் நீங்கள் சியான் விக்ரம் மட்டும் இல்லை, என்னோட கங்கம்மாவுக்கு நீங்கள் எப்போவுமே தங்கலான் தான். So thank you so much for being my Thangalaan. நான் கங்கம்மால வாழணும்னா நீங்கள் இல்லைன்னா எனக்கு தெரியவே தெரியாது how I would have done it. So thank you. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நன்றிகள் பல கோடி. ஆனால் I will start with this. நீங்கள் பண்ண இந்த தங்கலான் இந்த கேரக்டர் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த உலகம் பார்த்ததே கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாம் தயாராகவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் you don't know what's going to hit you. So be ready for a treat. It was a blessing to watch amazing actors like Pasupathi sir, Daniel, Malavika. நீங்கள் எல்லாம் வந்து நடிக்கும்போது நான் கொஞ்சம் தூரமாக தான் உட்காந்து பார்ப்பேன். And I've learned a lot from you, the dedication and the effort you put in. So I'm very happy you are with me. My family deserves a special mention. My children, Nagamma, Vengamma, நீங்கள் எல்லாமே வந்து you made me Gangammal. அதுக்காக thank you. My son Asoka, எப்போவுமே Arjun is my Asokan only. Thank you so much. Preethi, Hari, நாங்கள் எல்லாம் ஒரு டீமாக வந்து We were always a team on set. ஒரு எப்போவுமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து will be like, will give each other group hug. நாங்கள் இருக்கோம் எல்லாருமே. ஆனால் it's very important to underline that I would not have been able to do this. Tamil, this beautiful language Tamil என்னோட மதர் டங் கிடையாது. ஆனால் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப அழகா பேசுறீங்க. தங்கலான்னாலயா இல்ல அதுக்கு முன்னாடில இருந்து இப்படி பேசுவீங்களான்னு தெரியல, ஆனா இவ்வளவு அழகா நீங்க தமிழ் பேசுறீங்க.
Thanks to Gangammal and this movie actually. But if not for Ranjith சாரோட அம்மாவிலிருந்து ஆரம்பிக்கிறேன் நான். அம்மா, அவங்களோட தங்கச்சி, அவங்க வந்து செட்டுக்கு வருவாங்க, சாப்பாடு கொண்டு வாங்க, அப்படியே ஊட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த அன்பிலிருந்து நம்ம ஆரம்பித்தோம் ஒர்க் ஷாப்பு. அண்ட் ஏடி டீம்னா எதுவுமே சொல்லவே முடியாது. அன்பு, பாலா, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் எப்படி இந்த கேரக்டர் பண்ணுவேன் தெரியவே தெரியாது. உங்களோட அந்த கைண்ட்னஸ், பேஷியன்ஸ், அதுக்காக நான் எப்போவுமே I'll be grateful to you. அப்புறம் tattoo artist Shravan, we all spent a lot of time together. 2-3 hours எல்லாம் வந்து we will be together only. So morning நான் வந்து in Malayalam we say kani, like the first thing you see on set is my team, my makeup team and tattoo artist team. So thank you. Of course, Neelam Production managers, wonderful managers Sanjay and Rupesh and my manager Karthik and Baiju Cheta, they've always been there, come rain or sunshine. I want to say thank you to one of my very dear friends, Jenny. அவங்க வந்து எனக்கு அமைச்ச ஒரு மெசேஜ் இருக்குது. நம்ம வந்து என்னோட ஃபர்ஸ்ட் டேக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி, அவங்க சொன்னாங்க, நீங்கள் கங்கம்மாளை வாழ்ந்த பிறகு நீங்கள் வந்து பார்வதியாக இருக்க மாட்டீங்க, அதுக்குள்ளே இருந்து சம்திங் நியூ will come. அது it was completely 100% true. Tamil Prabha sir இங்கே இருக்கீங்க, thank you sir for your patience. நான் எப்போவுமே இமோஷ்னலாக கொஞ்சம் கோவத்துலலாம் பேசும்போது நீங்கள் எப்போவுமே எனக்காக அந்த you held the space for me. So thank you so much. And that's it. So many thank yous to say. <laughs> But I'll say one more thing and I'll stop. This thing that சினிமாங்கிறது என்டர்டெயினராக இருக்கலாம், பிளாக் பஸ்டராக இருக்கலாம், ஆனால் நம்ம வாழ்க்கையில் எது பண்ணாலும் அது பொலிட்டிக்கல் தான், ஏ பொலிட்டிக்கல் ஒன்று கிடையாது. ஸோ நம்ம படம் தங்கலாங்கிறது ஆகஸ்ட் 15th release ஆகிறது ஒரு கோஇன்சிடென்ஸே கிடையாது. நம்ம வந்து ஃப்ரீடம், ஒப்ரெஷன் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து we use it very loosely. அந்த இன்இக்வாலிட்டி ஏன் இருக்குங்கிறத அதை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து எவ்வளோ டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் you have to accept that personal is political, art is political. அதுக்கு Ranjith is leading an army and I am happy to be your soldier. Thank you so much.